வணக்கம். காதல் சின்னத்திற்கு ஒரு அடையாளமாகவும் முகலாய கட்டடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் திகழ்வது ஷாஜகானால் கட்டப்பட்ட Taj mahal ஆகும். இது பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. இது கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வாக்கிலே. இது ராஜஸ்தானிலிருந்து பிரத்யேகமாக இந்த தாஜ்மஹாலை கட்டுவதற்கு பளிங்கு கற்கள் கொண்டு வந்து கட்டப்பட்டது. ஆனால் இன்று காற்று மாசுபாட்டிற்கு ஒரு நிரந்தர அடையாளமாக மாறிக்கொண்டிருக்கிறது Taj mahal. ஏனென்றால் இதை சுற்றி உள்ள தொழிற்சாலையிலிருந்து வெளிப்படக்கூடிய காற்றுகளில் கலந்திருக்கக்கூடிய சல்ஃபர் டை ஆக்சைடின் மூலமாக இந்த பளிங்கு கற்களானது மஞ்சள் நிறமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு உண்மை. ஒரு வரலாற்று ஒரு அடையாளம் தன் நிலையை இழந்து கொண்டிருப்பது என்பது மறுக்க முடியாத உண்மை.